Hi friends, welcome back to our YouTube channel PRABAS MATHS. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கான்செப்ட் ரிவிஷன் சீரீஸில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம விகிதம் மற்றும் விகித சமம், அதாவது ஆறாவதுல வந்து சாப்டர் த்ரீயில் இருக்கிறத வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு கொஷின் இல்லை ரெண்டு கொஷின் கண்டிப்பாக வரும். அதனால் இந்த கொஷின் இந்த சாப்டரை வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து கான்செப்ட் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின்ஸ் மட்டும் வந்து சால்வ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து விகிதம் வந்து எதுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா, ரெண்டு இதை வந்து கம்பேர் பண்ணுறதுக்கு, ரெண்டு யூனிட்டை கம்பேர் பண்ணுறதுக்கு, இல்லை ரெண்டு ஏதாவது ரெண்டு பொருளை வந்து கம்பேர் பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து விகிதத்தை வந்து யூஸ் பண்ணுறோம். விகிதத்தை வந்து நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா, ஒன் is to ரெண்டு, அப்படி இல்லைன்னா ஒன்று பை ரெண்டுன்னு எழுதலாம். இப்போ ஒன்று பை ரெண்டுன்னு எழுதுறோம் அப்படின்னா இது என்ன அப்படின்னா பின்னம். பின்னமில் வந்து என்னென்ன டைப் இருக்குது அப்படின்னா, பின்னத்தில் வந்து மேலே இருக்கிறத வந்து தொகுதின்னு சொல்லுவாங்க, கீழே இருக்கிறத வந்து பகுதின்னு சொல்லுவாங்க. அதாவது மேலே வந்து நியூமரேட்ரு, மேலே வந்து நியூமரேட்ரு, கீழே வந்து டினாமினேட்டர்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பகுதின்னு சொல்லுவாங்க. பின்னத்தில் வந்து மூணு டைப் இருக்குது. தகு பின்னம், தகா பின்னம், கலப்பு பின்னம். தகு பின்னம் அப்படின்னா ப்ராப்பர் ஃப்ராக்ஷன் இங்கிலீஷில் சொல்லுவாங்க. தகா பின்னம்னா இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன், கலப்பு பின்னம் மிக்ஸ்டு ஃப்ராக்ஷன். ஃபஸ்ட்டு தகு பின்னம் அப்படின்னா தொகுதி வந்து பகுதியை விட சிறியதாக இருந்தால் அது வந்து தகு பின்னம். அதாவது மேலே இருக்கிறது வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, மேலே இருக்கிறது தொகுதி, கீழே இருக்கிறது பகுதி. ஓகேவா? இது வந்து கீழே இருக்கிறது வந்து அதிகமாக இருந்தது அப்படின்னா அது வந்து தகு பின்னம். இதே வந்து தொகுதி பகுதியை விட பெருசாக இருந்ததுன்னா அது வந்து தகா பின்னம். நியூமரேட்டர் வந்து பெருசாக இருந்தது அப்படின்னா அது வந்து தகா பின்னம். கலப்பு பின்னம் அப்படின்னா ஒரு முழு எண்ணையும் ஒரு தகு பின்னத்தையும் கொண்ட பின்னம் வந்து கலப்பு பின்னம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஒன்று பை மூணு அப்படின்னா இதில் ரெண்டுன்றது முழு நம்பரு, ஒன் பை த்ரீன்றது ஒரு தகு பின்னம். இது வந்து ஒரு கலப்பு பின்னத்துக்கு எடுத்துக்காட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஓரின பின்னம். ஓரின பின்னம் அப்படின்னா லைக் ஃப்ராக்ஷன் சொல்லுவாங்க. கீழே வந்து ஒரே பகுதி, அதாவது இங்கே இந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு அஞ்சுன்னு இருக்குது. ஒரே பகுதியை கொண்ட பின்னம் வந்து ஓரின பின்னம், அதாவது லைக் ஃப்ராக்ஷன் சொல்லுவாங்க. இதே பகுதி வந்து வெவ்வேறையாக இருந்தது அப்படின்னா, பகுதி வந்து வெவ்வேறையாக இருந்ததுன்னா அது வேறின பின்னம், அன்லைக் ஃப்ராக்ஷன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மெஷர்மெண்ட்ஸில் இதெல்லாம் வந்து தெரிஞ்சு வச்சுட்டு அதை வந்து நம்ம கம்பேர் பண்ணுற மாதிரி கொடுப்பாங்க. இப்போ வந்து நூறு சென்டிமீட்டருக்கும் ரெண்டு மீட்டருக்கும் உள்ள விகிதம் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து அந்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் தெரிஞ்சு வச்சுருந்தீங்கன்னா தான் கரெக்டாக வந்து கொஷின்ஸ் வந்து சால்வ் பண்ண முடியும். ஓகேவா? இப்போ பத்து மில்லிமீட்டர் அப்படின்னா ஒரு சென்டிமீட்ரு, நூறு சென்டிமீட்டர் அப்படின்னா ஒரு மீட்ரு, ஆயிரம் மீட்டர் அப்படின்னா ஒரு கிலோமீட்ரு, ஒரு மைல் அப்படின்னா ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்ரு. இப்போ ஒரு ரூபாய் அப்படின்னா ஒரு ரூபாய் அப்படின்னா நூறு பைசா.
அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு லிட்டர் அப்படின்னா ஆயிரம் மில்லி. இந்த மாதிரி ஒரு சில மெஷர்மெண்ட்ஸ் வந்து நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்படின்னா தான் வந்து கம்பேர் பண்ணும்போது நம்ம கரெக்டாக ஒரே யூனிட்டில் இருந்தால் தான் கம்பேர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஒரே யூனிட்டில் தான் கம்பேர் பண்ணணும். இப்போது விகிதங்களோட எளிய வடிவம், எளிய வடிவம் அப்படின்னா சிம்பிளிஃபை பண்ணதுக்கப்புறம் ஒரு ஃப்ராக்ஷன் வரும். ஓகேவா? அந்த ஃப்ராக்ஷனாக தான் வந்து நம்ம வந்து எளிய வடிவம்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா யூனிட் வந்து ரெண்டு யூனிட்டுமே கம்பேர் பண்ணுற ரெண்டு யூனிட்டுமே வந்து சேம் யூனிட்டாக இருந்ததுன்னா நம்ம டேரெக்டாக வந்து அப்படியே கம்பேர் பண்ணிடலாம். ஐநூறு கிராமுக்கும் இரநூத்தம்பது கிராமுக்கும் உள்ள விகிதத்தை எளிய வடிவில் காண்கன்னு கேட்டிருக்காங்க. இப்போ டேரெக்டாக வந்து நம்ம ரெண்டு யூனிட்டுமே வந்து சேமாக இருக்கிறதுனால ஐநூறு is to இரநூத்தம்பதுன்னு போடலாம். எளிய வடிவம் கேட்குறதுனால இதை வந்து சிம்பிளிஃபை பண்ணி போடணும். அப்போ டூ is to ஒன்று. ஓகேவா? அப்போ சிம்பிளிஃபை பண்ணதுக்கப்புறம் இதுக்கு மேலே நம்ம வந்து சிம்பிள் பண் சிம்பிளிஃபை வந்து பண்ண முடியாது. அதனால் இதுதான் வந்து இதான் வந்து லாஸ்ட் எளிய வடிவம். இதே வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு யூனிட் இருந்தது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஏதாவது ஒரு யூனிட்டுக்கு வந்து கன்வெர்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து கம்பேர் பண்ணணும். ஓகேவா? இப்போது நாற்பது நிமிடத்திற்கும் ஒரு மணி நேரத்துக்கும் இடையே உள்ள விகிதம் கேட்குறாங்க. இப்போ ஒரு மணி நேரம் அப்படின்னா ஒன் ஹவர் அப்படின்னா சிக்ஸ்டி மினிட்டு. ஓகேவா? இப்போ நான் வந்து இதை வந்து நான் மாற்றிக்கிறேன். ஒரு மணி நேரத்தை வந்து நான் வந்து நிமிடத்துக்கு மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து கம்பேர் பண்ணுறேன். இப்போது நாற்பது நிமிடம், இங்கே வந்து அறுபது நிமிடம். அப்போ அடித்தோம் அப்படின்னா இது ரெண்டு ரெண்டு நாலு மூணு ரெண்டு ஆறு, அப்போ ரெண்டு is to மூணு. எளிய விகிதம் கேட்குறாங்க. எளிய விகிதம் கேட்டாங்க அப்படின்னா லாஸ்ட்டாக எவ்வளோ மேக்ஸிமம் சிம்பிளிஃபை பண்ண முடியுமோ அந்தளவுக்கு வந்து சிம்பிளிஃபை பண்ணி நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும். இந்த கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா அகிலன் ஒரு மணி நேரத்தில் பத்து கிலோமீட்டர் நடக்கிறான், செல்வி ஒரு மணி நேரத்தில் ஆறு கிலோமீட்டர் நடக்கிறாள் எனில் அகிலன் மற்றும் செல்வி நடந்த தொலைவுகளுக்கு இடையே உள்ள விகிதத்தை எளிய வடிவில் காண்கன்னு சொல்லியிருக்காங்க. எளிய வடிவில் அப்படின்னா மேக்ஸிமம் எவ்வளோ சிம்பிளிஃபை பண்ண முடியுமோ பண்ணணும். இப்போ வந்து பார்க்குறோம், ஃபஸ்ட்டு ரெண்டு யூனிட்டுமே வந்து சேமாக இருக்குது. பத்து கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் சேம் யூனிட்டாக இருக்குது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டேரெக்டாக வந்து கம்பேர் பண்ணிடலாம். இப்போ அகிலன் அப்படின்னா அகிலன் செல்வி. ஓகேவா? அகிலன் வந்து பத்து கிலோமீட்ரு, செல்வி வந்து ஆறு. ஓகேவா? Ten is to ten is to six. இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா ஃபைவ் is to three. டேரெக்டாக வந்து நம்ம ஆன்சர் சொல்லிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா விகிதங்களை ஒப்பிடுதலில் வந்து ரெண்டு டைப் இருக்குது. எது வந்து பெரிய விகிதம் கண்டுபிடிக்கிறது, பங்கு வந்து பிரிக்கிறதுல எப்படி பிரிக்கிறதுன்றது ஓகே இருக்குது. ஓகேவா? இப்போது ஒன்று பை ரெண்டு, ஒன்று பை மூணு இதை கம்பேர் பண்ணுறது வந்து ஃபஸ்ட்டு டைப்பு. பங்கு பிரித்தல் அப்படின்னா இப்போ ஒரு அஞ்சு மீட்டர் நீளமுள்ள ஒரு நூலை மூணு மீட்டர் ரெண்டு மீட்டராக வந்து நம்ம வெட்டணும் அப்படின்னா அதுக்கு இடையே உள்ள விகிதம் வந்து மூணு is to ரெண்டு. அப்போ இதுலேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஏ is to பியில் வந்து ஏ ப்ளஸ் பி பங்குகள் உள்ளனன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நார்மலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரேஷியோவில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இப்போ மூணு is to ரெண்டு அப்படின்னா மூணு is to ரெண்டு அப்படின்னா இதில் வந்து எத்தனை பங்கு இருக்குது அப்படின்னா அஞ்சு பங்கு இருக்குது. ஓகேவா? இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து பிரிக்கிறது எல்லாமே, பங்கு பிரிக்கிறது எல்லாமே இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து போடுவோம். ஓகேங்களா? அடுத்த கான்செப்ட் பார்த்தீங்க அப்படின்னா விகித சமம். ரெண்டு விகிதம் சமமாக இருந்ததுன்னா அதுக்கு பேர் வந்து விகித சமம்னு சொல்லுவாங்க. இப்போ நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒன் is to ரெண்டு, இதை வந்து நம்ம ரெண்டால் பெருக்கிறோம் அப்படின்னா ரெண்டு is to நாலு, மூணால் பெருக்கணும்னா மூணு is to ஆறு. இதெல்லாத்தையும் சிம்பிளிஃபை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, அடித்து பார்த்தோம் அப்படின்னா எளிய வடிவில் பார்த்தோம் ஒன் is to ரெண்டு தான் வரும். அப்போ இது வந்து விகித சமம்னு சொல்லுவாங்க. ஓகேவா? விகித சமமாக இருந்தது அப்படின்னா A by B equal to C by D. ஓகேவா? இப்போ நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒன்று பை ரெண்டுன்னு ஒன்று எடுத்துக்கிறேன், ரெண்டு பை நாலுன்னு ஒன்று எடுத்துக்கிறேன். ஓகேவா? இப்போ இதை அடித்து பார்த்தீங்கன்னா சேம் வேல்யூ வரும். இன்ட்டு நாலு ஈக்குவல் டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா A into D equal to B into C. ஓகேவா? இப்படியும் வந்து நம்ம விகித சமம்ன்றது இந்த கண்டிஷனில் இருந்ததுன்னா விகித சமம்ன்றது டேரெக்டாக சொல்லிடலாம். ஓகேவா? டிஎன்பிஎஸ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விகித சமத்தை வந்து பேஸ் பண்ணி தான் கொஷின்ஸ் வந்து நிறைய கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதனால் இந்த விகித சமம் வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. A by B equal to C by D ஈக்குவலாக இருந்தது அப்படின்னா அது வந்து விகித சமத்தில் இருக்குன்னு அர்த்தம். ஓகேவா? அடுத்த கான்செப்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஓரலகு முறை. ஓரலகு முறை அப்படின்னா இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பத்து பேனா வந்து நூறுரூவா அப்படின்னா இருபது பேனா எவ்வளோன்னு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு யூனிட்டுக்கு கன்வெர்ட் பண்ணிக்கணும். இப்போ பத்து பேனா வந்து நூறுரூபா, அப்போ ஒரு யூனிட் வந்து எவ்வளோ அப்படின்னா பத்து ரூபா. அப்போ இருபது யூனிட்டு இருபது பேனா வந்து எவ்வளோ அப்படின்னா இருபது இன்ட்டு பத்து. எப்படி போடுறது தான் வந்து ஓரலகு முறை. இந்த மாதிரி ஓ ஒரு யூனிட் கன்வெர்ட் பண்ணுறது தான் வந்து ஓரலகு முறை. இதை வந்து நீங்கள் எப்படி வேணாலும் போடலாம். இப்போ இந்த சம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சூடேற்றி நாற்பது நிமிடங்களில் மூணு அலகுகள் மின்சாரத்தை பயன்படுத்துகிறது. இரண்டு மணி நேரத்தில் எத்தனை அலகுகள் மின்சாரத்தை பயன்படுத்தும்னு கேட்குறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது நிமிடங்களில் மூணு அலகு, நாற்பது நிமிடங்களில் மூணு யூனிட் யூஸ் பண்ணுறாங்க. ஓகேவா? இப்போ மூணு யூனிட் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம வந்து நம்ம ஓரலகு முறைப்படி ஒரு யூனிட்டு கன்வெர்ட் பண்ணோம். ஒரு யூனிட் கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா இதை வந்து கீழே டிவைட் பண்ணோம் அப்படின்னா நாற்பது பை மூணு. இப்போ இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு மணி நேரம், இரண்டு மணி இரண்டு மணி நேரம் அப்படின்னா எவ்வளோ அப்படின்னா நூற்றி இருபது நிமிஷம். ஓகேவா? இப்போ நூற்றி இருபது நூற்றி இருபது நிமிஷம். ஓகேவா? இப்போ ஒரு ஒரு யூனிட் வந்து நாற்பது பை மூணு அப்படின்னா நூற்றி இருபது நிமிஷத்துக்கு எவ்வளோன்றதை நம்ம கண்டுபிடிக்கிறோம். இப்போ நூற்றி இருபது பை நாற்பது பை மூணுன்னு போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடித்தோம்னா மூணு, அப்போ ஒம்பது யூனிட்டு. ரெண்டு மணி நேரத்தில் வந்து ஒம்பது யூனிட் யூஸ் பண்ணுவாங்க. இதை வந்து நம்ம ஓரலகு முறைப்படியும் போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா மல்டிப்ளிகேஷனில் வரும்போது உங்களுக்கு மல்டிப்ளிகேஷனில் வரும்போது, அதாவது மல்டிப்ளிகேஷன் அப்படின்னா இங்கே வந்து நாற்பது நிமிடம் வருது, மூணு யூனிட்டு. இங்கே ரெண்டு மணி நேரம் அப்படின்னா நூற்றி இருபது யூனிட்டு. ஓகேவா? இப்போ நூற்றி இருபது யூனிட்டுனா இதையும் இதையும் இதை மூணால் மல்டிப்ளை பண்ணோம்னா நமக்கு நூற்றி இருபது வரப்போகுது. மூணால் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா இங்கே நூற்றி இருபது வரப்போகுது. இப்போ நம்ம டேரெக்டாக யூனிட்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து மூணால் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு டேரெக்டாக வந்து ஆன்சர் கிடைக்கும். இப்போ மூணு இன்ட்டு மூணு ஒம்பது. இப்படி வந்து நீங்கள் போடலாம். இந்த மெத்தட் எப்போ வந்து பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னா மல்டிப்ளிகேஷனில் வரும்போது. இப்போ ஒரு நம்பரோட மல்டிப்ளிகேஷன்லேயே அடுத்தது கேட்குறாங்க அப்படின்னா அது வந்து நீங்கள் டேரெக்டாக இதில் போட்டுடலாம். இன்கேஸ் வந்து அப்படி கேட்கல, ஒரு ஃப்ராக்ஷனில் வர மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் ஓரலகு மெத்தடை யூஸ் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஓரலகு முறை மெத்தடு யூனிட் யூனிட் மெத்தடை வந்து யூஸ் ஓரலகு முறை மெத்தடை வந்து யூஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து டேரெக்டாக நீங்கள் ஃபைன் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ இந்த சாப்டரில் வந்து கான்செப்ட்ன்றது இவ்வளோ தான் கான்செப்ட். ஓகேவா? இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரிவிஷனுக்காக ஒரு சம் இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின் மட்டும் பார்க்குறோம். ஓகேவா? எல்லா கொஸ்டினும் வந்து நமக்கு பார்க்குறதுக்கு டைம் இல்லை, அதனால் முக்கியமான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் மட்டும் நம்ம வந்து சால்வ் பண்ணி பார்க்க போகிறோம். வாங்க. அறுபத்தி மூணு சென்டிமீட்டர் நீளமுள்ள ஒரு கோட்டு துண்டை மூணு இஷ்டு நாலு என்ற விகிதத்தில் பிரித்தால் கிடைக்கும் கோட்டு துண்டுகளின் நீளங்களின் விகிதங்களை நீளங்களை காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ என்ன அப்படின்னா மூணு இஷ்டு நாலு. ஓகேவா? மூணு இஷ்டு நாலு அப்படின்னா எத்தனை பங்கு இருக்குது? மூணு ப்ளஸ் நாலு ஏழு பங்கு இருக்குது. ஓகேவா? ஏழு பங்கு இருக்குது. இந்த ஏழு பங்கோட வேல்யூ தான் வந்து அறுபத்தி மூணு. ஓரலகு முறையை பயன்படுத்தணும் அப்படின்னா ஒரு யூனிட் வந்து இதே இதை அடித்தோம்னா ஒம்பது. இப்போ ஒரு யூனிட் வந்து ஒரு ஒரு பங்கு வந்து ஒம்பது அப்படின்னா இங்கே வந்து மூணு பங்கு இருக்குது, இங்கே நாலு பங்கு இருக்குது. அப்போ மூணு பங்குன்ட்டா மூணு இன்ட்டு ஒம்பது, நாலு பங்கு அப்படின்னா நாலு இன்ட்டு ஒம்பது. இப்போ மூணு ஒம்பது இருபத்தேழு, நாலு ஒம்பது முப்பத்தி ஆறு. இந்த கொஸ்டின் வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின் தான். அமெரிக்காவின் பிரபலமான தங்க நுழைவாயில் பாலம் ஆறாயிரத்தி நானூற்றி எண்பது அடி நீளமும் எழுநூற்றி ஐம்பத்தாறு அடி உயரமும் கொண்ட கோபுரங்களை கொண்டது. ஒரு கண்காட்சியில் பயன்படுத்தப்பட்ட அதன் மாதிரி பாலத்தின் நீளம் அறுபது அடி மற்றும் உயரம் ஏழு அடி ஆகும். பயன்படுத்தப்பட்ட பாலத்தின் மாதிரியானது உண்மை பாலத்திற்கு விகிதசமமாக உள்ளதான்னு கேட்டிருக்காங்க. இதை டேரெக்டாக எப்படி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருந்தாங்க அப்படின்னா உயரம் வந்து எவ்வளோன்றது கேட்டிருந்தாங்க. ஓகேவா? நார்மலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா விகித சமம் அப்படின்னா A by B equal to C by D. ஓகேவா? இப்போ இதில் வந்து ஏன்றது நீளம் வந்து ஆறாயிரத்தி நானூற்றி எண்பது, அடுத்து வந்து உயரம் வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீளம் வந்து அறுபது, உயரம் வந்து ஏழுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ டிஎன்பிஎஸ்சியில் கேட்டது வந்து இதை வந்து கேட்டாங்க. நம்ம வந்து டேரெக்டாக வந்து வி சமமாக இல்லையான்றது நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போது ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ அடிஞ்சிருது. இதே இதையும் அடித்தோம் அப்படின்னா நூற்றி எட்டு, இதே இதையும் அடித்தோம் அப்படின்னா நூற்றி எட்டு.
அப்போ வந்து சேமாக ஈக்குவலாக வர்றதுனால இது வந்து விகித சமம். ஓகேவா? டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின் என்ன அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சியில் வந்து உயரம் வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கு எப்படி போடணும் அப்படின்னா A by B equal to C by D தான் விகித சமம். அப்படின்னாவே A by B equal to C by D. இப்போ ஆறாயிரத்தி நானூற்றி எண்பது பை எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு ஈக்குவல் டு அறுபது பை எக்ஸ். உயரம் தான் கேட்டிருந்தாங்க. அப்போ ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ போயிடும். இது இதையும் அடித்தோம் அப்படின்னா நூற்றி எட்டு, இது இதையும் அடித்தோம் அப்படின்னா ஏழு. இப்போ எக்ஸோட வேல்யூ ஏழு. அப்போ டேரெக்டாக வந்து இந்த விகித சமம் அப்படின்னா விகித சமம் தான். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா, ஒரு நபர் ரெண்டு மணி நேரத்தில் இருபது பக்கங்களை படிக்கிறார் எனில் அதே வேகத்தில் எட்டு மணி நேரத்தில் அவரால் எத்தனை பக்கங்கள் படிக்க முடியும்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு மணி நேரத்தில் இருபது பக்கம், ஓகேவா, எட்டு மணி நேரத்தில் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போது இதோட மல்டிப்ளிகேஷனாக டேரெக்டாக இருக்கிறதுனால நான் வந்து டேரெக்டாக மல்டிப்ளிகேஷனில் வச்சு போட்டுறேன். இப்போ இருபது பக்கம் அப்படின்னா எட்டு மணி நேரத்தில் நாலால் மல்டிப்ளை பண்ணோன்னா எண்பது பக்கம். ஓகேவா? இதை எப்படியும் போடலாம். அப்படி இல்லைன்னா ஓரலகு முறையை பயன்படுத்தி ஓரலகு முறையை பயன்படுத்தணும் அப்படின்னா ரெண்டு மணி நேரத்தில் இருபது பக்கம், அப்போ ஒரு மணி நேரத்தில் பத்து பக்கம். ஓகேவா? ஒரு மணி நேரத்தில் பத்து பக்கம் அப்படின்னா எட்டு மணி நேரத்தில் எவ்வளோ அப்படின்னா எட்டு இன்ட்டு பத்து எண்பது பக்கம். ஓகேவா? இப்படியும் வந்து நம்ம டேரெக்டாக ஆன்சர் போடலாம். அடுத்த கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா கீழ்காணும் விகிதங்களில் எது பெரிய விகிதம் கேட்டிருக்காங்க. நாலு பை அஞ்சு, நாலு பை அஞ்சு, எட்டு பை பதினஞ்சு. ஓகேவா? கீழே வந்து டினாமினேட்டர் வந்து ஈக்குவல் பண்ணி எல்சிஎம் கண்டுபிடிச்சி போடலாம். ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இங்கே பதினஞ்சு இருக்கிறதுனால எல்சிஎம் பதினஞ்சு, இதை மூணால் பெருக்கணுன்னா இதை வந்து பன்னெண்டு பை பதினஞ்சுன்னு எழுதலாம். ஓகேவா? இப்போ பன்னெண்டு பை பாஞ்சு பெருசாக எட்டு பை பாஞ்சு பெருசா அப்படின்னா பன்னெண்டு பை பாஞ்சு தான் பெருசுன்றது டேரெக்டாக சொல்லிடலாம். ஓகேவா? இதே வந்து இன்னொரு மெத்தட் இருக்குது. என்ன அப்படின்னா இப்போ நாலு பை அஞ்சு எட்டு பை பதினஞ்சு. ஓகேவா? இப்போ இதே இதையும் பெருக்கிறோம். பெருக்குனா எவ்வளோ வரும் அப்படின்னா அறுபது. இதே இதையும் பெருக்கிறோம் அப்படின்னா நாற்பது. இப்போ இதில் வந்து எது பெருசு அப்படின்னா இதுதான் பெருசு. அப்போ இதோட வேல்யூ தான் பெருசு. ஓகேவா? இதை பேஸ் பண்ணி நம்ம சம் போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். ஓகேவா? ரெண்டு மூணு ஃப்ராக்ஷன் வரும்போது இப்போ இதில் பெரிய விகிதத்தில் அடுத்து இந்த பெரிய விகிதத்தோட இன்னொரு விகிதத்தை வந்து நம்ம கம்பேர் பண்ணணும். அந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மூணு பை நாலு ஏழு பை எட்டு, மூணு பை நாலு ஏழு பை எட்டு. இதை இதையும் பெருக்கணும்னா இருபத்தி நாலு, இதை இதையும் பெருக்கணும் அப்படின்னா இருபத்தி எட்டு. அப்போ எது பெருசு அப்படின்னா இதுதான் பெருசு. இப்போ ஆன்சர் வந்து ஏழு பை எட்டு.
அடுத்தது ஒன்று பை ரெண்டு, ரெண்டு பை ஒன்று. ஓகேவா? இதை இதையும் பெருக்கணும் அப்படின்னா ஒன்று, இதை இதையும் பெருக்கணும் அப்படின்னா நாலு. அப்போ எது பெருசு அப்படின்னா இதுதான் பெருசு. இங்கே வந்து டேரெக்டாக வந்து மேலே வந்து நியூமரேட்டர் வந்து பெருசாக இருக்கிறதுனால டேரெக்டாக வந்து சொல்லிடலாம். இப்படி போட்டு பார்த்தோம் வந்து நம்ம சொல்லிடலாம். ஓகேங்களா? அடுத்த கொஷின், ஒரு வினாடி வினா போட்டியில் கார்முகிலன் மற்றும் கவிதா வழங்கிய சரியான விடைகளின் எண்ணிக்கையின் விகிதம் பத்து is to பதினொன்று. அப்போட்டியில் அவர்கள் மொத்தமாக எண்பத்தி நாலு புள்ளிகள் பெற்றனர் எனில் கவிதா பெற்ற புள்ளிகள் எத்தனை? மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து is to பதினொன்று, பத்து is to பதினொன்று. இது மொத்த விகிதம் பார்த்தீங்க அப்படின்னா மொத்த யூனிட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று. பத்தையும் பதினொன்றையும் கூட்டினோம் அப்படின்னா இருபத்தி ஒன்று. இந்த இருபத்தொன்று இருபத்தோரு பங்கு தான் வந்து எண்பத்தி நாலு. அப்போ வந்து ஒரு பங்கு வந்து கண்டுபிடிச்சிக்கிறோம். ஒரு பங்கு எவ்வளோ அப்படின்னா இதையும் இதையும் அடித்தோம் அப்படின்னா நாலு. ஒரு பங்கு வந்து நாலு. ஓகேவா? அப்போ இங்கே என்ன இருக்குது அப்படின்னா பத்து பங்கு இருக்குது, பதினோரு பங்கு. இப்போ பத்து பங்கு அப்படின்னா பத்து இன்ட்டு நாலு, பதினோரு பங்கு அப்படின்னா பதினொன்று இன்ட்டு நாலு. பத்து இன்ட்டு நாலு நாற்பது, பதினொன்று இன்ட்டு நாலு நாற்பத்தி நாலு. ஓகேவா? ரெண்டையும் ஆட் பண்ணால் தொண்ணூ எண்பத்தி நாலு வரணும், கரெக்டாக வருது. ஓகேவா? அடுத்த கொஷின், பி பெறுவது போல் இரு மடங்கு ஏ பெறுகிறார், சி பெறுவது போல் இரு மடங்கு பி பெறுகிறார். ஏ is to B மற்றும் பி is to C ஆகியவற்றை காண்க. இவை விகித சமமாக என்ன சரிபார்க்கன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது இந்த மாதிரி கொஷின் வரும்போது நம்ம வந்து அசியூம் பண்ணி போட்டுக்கணும். ஓகேவா? இப்போது பி பெறுவது போல் இரு மடங்கு ஏ பெறுகிறார், சி பெறுவது போல் இரு மடங்கு பி பெறுகிறார். அப்போ வந்து சி தான் இருக்கிறதுலே சின்னது, அதனால் நான் வந்து சி சி தான் இருக்கிறதுலே சின்னது, அதனால் நான் வந்து சிக்கு வந்து ஒன்றுன்னு எடுத்துக்கிறேன். சி வந்து சிஏ போல் பி வந்து ரெண்டு மடங்கு பெறுகிறார். ஓகேவா? அடுத்து ஏ வந்து பிஏ போல் ரெண்டு மடங்கு. அப்போ பிக்கு வந்து ரெண்டு அப்படின்னா ஏவுக்கு வந்து நாலு, ரெண்டு மடங்கு, ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு. ஓகேவா? அப்போ நாலு is to ரெண்டு is to ஒன்று. ஓகேவா? இதுதான் வந்து ரேஷியோ. இது வந்து விகித சமமா அப்படின்றது சரி பார்க்க சொல்கிறாங்க. விகித சமம் அப்படின்னா A by B equal to C by D. ஓகேவா? இப்போ இந்த இடத்துல வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா A is to B equal to B B is to சின்னு கேட்குறாங்க. இப்போது ஏ is to பியோட வேல்யூ பார்த்தீங்கன்னா நாலு பை ரெண்டு ஈக்குவல் டு ரெண்டு பை ஒன்று. இப்போ இது இதையும் அடித்தோம் அப்படின்னா ரெண்டு பை ஒன்று. அப்போ இது வந்து ஒரு விகித சமம் தான், கரெக்டாக வந்துருச்சு. ஓகேவா? இப்போ A by B equal to C by டின்ற ஒரு வேல்யூ ஈக்குவலாக வந்தது அப்படின்னா அது வந்து விகித சமம். அடுத்த கொஷின், ஒரு பையிலுள்ள பச்சை மட் பச்சை மஞ்சள் மற்றும் கருப்பு பந்துகளின் விகிதம் நாலு is to மூணு is to அஞ்சு எனில் எடுக்க அதிக வாய்ப்புடைய பந்து எதுன்னு கேட்குறாங்க. ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இதில் எந்த ரேஷியோ வந்து அதிகமாக இருக்கோ அதுக்கு தான் வந்து அதிக வாய்ப்பு இருக்குது. இப்போ இதில் எது ரேஷியோ அதிகமாக இருக்குது அப்படின்னா அஞ்சு. அப்போ கருப்பு பந்துக்கு தான் வந்து வாய்ப்புகள் அதிகம், கருப்பு பந்து. ஓகேவா?
அடுத்தது பையில் கருப்பு பந்துகளின் எண்ணிக்கை நாற்பது எனில் மொத்த பந்துகளின் எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்குறாங்க. இப்போ அதாவது அஞ்சு மடங்கு, ஓகேவா? அஞ்சு மடங்கு தான் வந்து நாற்பது. அப்போ ஒரு மடங்கு பார்த்தீங்க அப்படின்னா எட்டு. ஓகேவா? அடுத்தது நாலு is to மூணு is to அஞ்சு மொத்தம் கூட்டணும் அப்படின்னா அஞ்சு மூணு எட்டு, எட்டு நாலு பன்னெண்டு. பன்னெண்டு பங்கு வந்து எவ்வளோ வரும் அப்படின்னா எட்டு இன்ட்டு பன்னெண்டு தொண்ணூற்றி ஆறு. இப்போ மொத்த பந்துகளின் எண்ணிக்கை வந்து தொண்ணூற்றி ஆறு. அடுத்தது பச்சை மற்றும் மஞ்சள் பந்துகளின் எண்ணிக்கை காண்கன்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து முன்னாடி பார்த்ததில் பார்த்தீங்கன்னா அஞ்சு மடங்கு வந்து எண்பது நாற்பது அப்படின்னா ஒரு மடங்கு வந்து எட்டு. ஓகேவா? ஒரு மடங்கு எட்டு. அப்போது நாலு மடங்கு மண் பச்சை வந்து நாலு மடங்கு நாலு மடங்கு அப்படின்னா முப்பத்தி ரெண்டு. அடுத்தது மஞ்சள் வந்து மூணு மடங்கு மூவெட்டு இருபத்தி நாலு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அஞ்சு எட்டு நாற்பது. ஓகேவா? அப்போது முப்பத்தி ரெண்டு பச்சை வந்து முப்பத்தி ரெண்டு, மஞ்சள் வந்து இருபத்தி நாலு. அடுத்த கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா மூணுக்கும் அஞ்சுக்கும் உள்ள விகிதம். இது ரெண்டு சேம் யூனிட்டில் இருக்கிறதுனால டேரெக்டாக வந்து நம்ம கம்பேர் பண்ணிடலாம். மூணு is to அஞ்சு. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா மூணு மீட்டருக்கும் இரநூறு சென்டிமீட்டருக்கும் உள்ள விகிதம் கேட்டிருக்காங்க. ஒரு மீட்டர் அப்படின்னா ஒரு மீட்டர் அப்படின்னா நூறு சென்டிமீட்டர். ஒரு மீட்டர் அப்படின்னா நூறு சென்டிமீட்ரு. அப்போ மூணு மீட்டர் அப்படின்னா முந்நூறு சென்டிமீட்ரு. அப்போ முந்நூறுக்கும் இரநூறுக்கும் உள்ள விகிதம் கேட்குறாங்க. ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாம். அப்போ மூணு is to ரெண்டுன்றது ஆன்சர். அடுத்த கொஷின் அஞ்சு கிலோமீட்டருக்கும் நானூறு மீட்டருக்கும் இடையே உள்ள விகிதம். அஞ்சு கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் அப்படின்னா ஆயிரம் மீட்ரு. அப்போ அஞ்சு கிலோமீட்டர் அப்படின்னா ஐயாயிரம் மீட்ரு. அப்போ ஐயாயிரத்துக்கும் நானூறுக்கும் உள்ள விகிதம். இதை இதை அடிச்சிடலாம். அப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா ரெண்டால் அடித்தோம்னா ரெண்டு இருபத்தஞ்சு is to ரெண்டு. ஓகேவா? எழுபத்தஞ்சு பைசாவுக்கும் ரெண்டுக்கும் உள்ள விகிதம் என்னன்னு கேட்குறாங்க. ரெண்டு ரூபா அப்படின்னா இரநூறு பைசா, ஒரு ரூபா அப்படின்னா நூறு பைசா, ரெண்டு ரூபா அப்படின்னா இரநூறு பைசா, எழுபத்தஞ்சு பைசா. ஓகேவா? இதை வந்து எதால் அடிக்கலாம்? இருபத்தஞ்சால் அடிக்கலாம். மூணு இருபத்தஞ்சு எழுபத்தஞ்சு எட்டு இருபத்தஞ்சு இரநூறு. இப்போ ஆன்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணு is to எட்டு. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ரூ ஒன்றுக்கும் இருபது பைசாவுக்கும் உள்ள விகிதம். ஒரு ரூபா அப்படின்னா நூறு பைசா. இப்போ நூறு பைசா இருபது பைசா அடித்தோம் அப்படின்னா அஞ்சு இருபது நூறு. இப்போ அஞ்சு is to ஒன்று. ஆன்சர் வந்து அஞ்சு is to ஒன்று. ஒரு லிட்டருக்கும் ஐம்பது மில்லிக்கும் உள்ள விகிதம். ஒரு லிட்டர் அப்படின்னா ஆயிரம் மில்லி. இப்போ ஆயிரத்துக்கும் ஐம்பதுக்கும் உள்ள விகிதம். ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ போயிடும். இது இதே அடித்தோம் அப்படின்னா இருபது is to ஒன்று. ஆன்சர் வந்து இருபது is to ஒன்று.
அடுத்தது ஒரு ஜன்னலின் நீள அகலங்கள் முறையே ஒரு மீட்டர் மற்றும் செவன்டி சென்டிமீட்டர் எனில் நீளத்திற்கும் அகலத்திற்கும் உள்ள விகிதம். ஒரு மீட்டர் அப்படின்னா நூறு சென்டிமீட்டரு, அப்போ நூறுக்கும் எழுபதுக்கும் உள்ள விகிதம். ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ போயிடும், பத்து is to ஏழு. ஆன்சர் வந்து பத்து is to ஏழு. முக்கோணம் மற்றும் செவ்வகத்தின் பக்கங்களின் எண்ணிக்கைக்கு இடையே உள்ள விகிதம் கேட்குறாங்க. முக்கோணத்துக்கு வந்து மூணு பக்கம் இருக்கும், செவ்வகத்துக்கு வந்து நாலு பக்கம். அப்போ three is to four. Answer வந்து த்ரீ is to four. அழகனின் வயது ஐம்பது மற்றும் அவர் மகனின் வயது பத்து எனில் அழகன் மற்றும் அவரது மகனின் வயதுக்கான விகிதத்தின் எளிய வடிவம் கேட்டிருக்காங்க. விகிதத்தின் எளிய வடிவம் அப்படின்னா சிம்பிளிஃபை பண்ணதுக்கப்புறம், ஓகேவா? இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரேஷியோ வந்து ஐம்பது is to பத்துன்னு வரும். இப்போ இங்கே ஐம்பது is to பத்துன்றது ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஆனால் என்ன அப்படின்னா எளிய வடிவம் கேட்குறதுனால சிம்பிளிஃபை பண்ணி தான் நம்ம வந்து ஆன்சர் சொல்லணும். அப்போ ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ போயிடும், அஞ்சு is to ஒன்று. ஆன்சர் வந்து அஞ்சு is to ஒன்று. அடுத்த கொஷின், டூ is to three மற்றும் ஃபோர் is to dash ஆகியவை சமான விகிதங்கள் இனி விடுபட்ட உறுப்பு என்னன்னு கேட்குறாங்க. சமான விகிதங்கள் அப்படின்னா என்ன சொன்னேன் அப்படின்னா A by B equal to C by D. இப்போ இந்த இடத்துல வந்து ஏ ஏ வந்து ரெண்டு பை மூணு ஈக்குவல் டு நாலு பை எக்ஸ், ஓகேவா? இப்போ இதை வந்து ரெண்டால் மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க. அப்போ இதையும் வந்து நம்ம ரெண்டால் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா ஆறு, ஓகேவா? அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டு பை மூணு நாலு பை எக்ஸ். இதை வந்து இதை அடித்தோம் அப்படின்னா ரெண்டு, ரெண்டு இன்ட்டு மூணு வந்து ஆறு அப்படியும் போடலாம். ஆன்சர் வந்து ஆறு. அடுத்து நாலு is to seven சமான விகிதம் என்ன கேட்குறாங்க. இப்போ நாலு is to seven வந்து சமான விகிதம் அப்படின்னா எந்த ரேஷியோ வந்து அடித்தோம் அப்படின்னா நாலு is to seven வருதுன்னு பார்க்கணும், ஓகேவா? இப்போ இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று is to three இது வராது, எட்டு is to பாஞ்சு இதுவும் வராது, பதினாலு is to எட்டு இதுவும் வராது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணால் அடித்தோம் அப்படின்னா நான் மூணு பன்னெண்டு, ஏழு மூணு இருபத்தொன்று. அப்போ நாலு is to ஏழுன்றது வருது. இப்போ ஆன்சர் வந்து பன்னெண்டு is to இருபத்தொன்று. அடுத்தது பதினாறு பை இருபத்தி நாலுக்கு சமான விகிதம் இல்லாதது எதுன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு பதினாறு பை இருபத்தி நாலு இதை அடித்தோம் அப்படின்னா ரெண்டு எட்டு பதினாறு, மூணு எட்டு இருபத்தி நாலு. இப்போ ரெண்டு பை மூணுக்கு வந்து எது வந்து வரலையோ அதுதான் வந்து இல்லாதது, ஓகேவா? இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆறு பை ஒம்பது, ரெண்டு மூணால் அடித்தோம் அப்படின்னா ரெண்டு மூணு ஆறு, மூணு மூணு ஒம்பது. இதை பார்த்திங்கன்னா ஆறால் அடித்தோம் அப்படின்னா ரெண்டு பை மூணு. இதை வந்து அஞ்சால் அடித்தோம் அப்படின்னா ரெண்டு பை மூணு. இதை வந்து நாலால் அடித்தோம் அப்படின்னா அஞ்சு பை ஏழு. இப்போ சமான விகிதம் இல்லாதது எது அப்படின்னா இருபது பை இருபத்தி எட்டு.
ஆயிரத்தி அறநூறை ஏ மற்றும் பி என்ற இரு நபர்களுக்கு த்ரீ is five என்ற விகிதத்தில் பிரித்து கொடுத்தால் பிக்கு கிடைக்கும் தொகை எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு is to அஞ்சு, மூணு is to அஞ்சு அப்படின்னா மொத்தம் வந்து எட்டு பங்கு. இந்த எட்டு பங்கு தான் வந்து ஆயிரத்தி அறநூறு. இப்போ ஒரு பங்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூறு. இதில் எதுக்கு கேட்குறாங்க? பிக்கு கேட்குறாங்க. பிக்கு வந்து எத்தனை பங்கு இருக்குது அப்படின்னா அஞ்சு பங்கு இருக்குது. அப்போ அஞ்சு பங்கு அப்படின்னா இரநூறு இன்ட்டு அஞ்சு ஆயிரம் ரூபாய். அடுத்த கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா பின்வரும் விகிதங்களில் எது விகித சமம்னு கேட்டிருக்காங்க. மூணு is to அஞ்சு, ஆறு is to பதினொன்று. இது வந்து அடித்தோம் அப்படின்னா ஆறு இஸ் மூணு is to அஞ்சு வராது, அப்போ இது வராது. ரெண்டு is to மூணு, ஒம்பது is to ஆறு. ஒம்பது is to ஆறை வந்து சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா மூணு is to ரெண்டுன்னு வரும். அப்போ இது வந்து விகித சமம் கிடையாது. அடுத்தது ரெண்டு is to அஞ்சு, பத்து is to இருபத்தஞ்சு. இதை சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா அஞ்சால் அடித்தோம்னா ரெண்டு அஞ்சு பத்து, ஐ அஞ்சு இருபத்தஞ்சு. இப்போ ரெண்டு is to அஞ்சு, ரெண்டு is to அஞ்சுன்னு வருது. இப்போ ஆன்சர் வந்து ரெண் சி. அடுத்தது ரெண்டு அஞ்சு எக்ஸ் இருபது ஆகிய எண்களை அதே வரிசையில் பயன்படுத்தி அமையும் விகிதங்கள் விகித சமமாக இருந்தால் எக்ஸ்க்கு என்ன வேல்யூன்னு கேட்குறாங்க. விகித சமம் அப்படின்னா என்ன சொன்னேன் அப்படின்னா A by B equal to C by D. ஓகேவா? அப்போது இதை இதால் அடித்தோம் அப்படின்னா நாலு. இப்போ எக்ஸோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா எட்டு. ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா எட்டு. அடுத்தது ஏழு is to அஞ்சானது எக்ஸ் is to இருபத்தஞ்சுக்கு விகித சமம் எனில் எக்ஸின் மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. அப்போ ஏழு பை அஞ்சு ஈக்குவல் டு எக்ஸு பை இருபத்தி அஞ்சு. இதை அஞ்சால் அடித்தோம் அப்படின்னா அஞ்சு. இப்போ ஏழு இன்ட்டு அஞ்சு வந்து முப்பத்தி அஞ்சு. இப்போ எக்ஸோட மதிப்பு முப்பத்தி அஞ்சு. ஒரு மரப்பாச்சி பொம்மையின் விலை வந்து தொண்ணூறு ரூபா. அதே போன்று மூணு மொபைலின் விலை என்னன்னு கேட்குறாங்க. இப்போ ஒரு பொம்மை வந்து தொண்ணூறுரூபா அப்படின்னா மூணு பொம்மை வந்து தொண்ணூறு இன்ட்டு மூணு இரநூத்தி எழுபது ரூபாய். ஒரு நபர் பதினைந்து நிமிடங்களே ரெண்டு கிலோமீட்டர் நடக்கிறார். நாற்பத்தைந்து நிமிடங்களே அவர் எவ எவ்வளோ நடப்பார்னு கேட்குறாங்க. இப்போ வந்து பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து ரெண்டு கிலோமீட்டர் அப்படின்னா நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஓகேவா? இப்போ இது வந்து டேரெக்டாக மல்டிப்ளேயில் இருக்கிறதுனால மூணால் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நாற்பத்தஞ்சு வருது. அப்போ கிலோமீட்டரையும் வந்து நம்ம மூணால் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு கிலோமீட்டர். டேரெக்டாக வந்து ஆன்சர் சொல்லிடலாம். இந்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா கீழ்கண்டவற்றில் எது தகு பின்னம் அல்லன்னு கேட்குறாங்க. தகு பின்னம் அப்படின்னா மேலே வந்து கம்மியாக இருக்கணும், கீழே வந்து க அதிகமாக இருக்கணும். ஓகேவா? அதாவது நியூமரேட்டர் வந்து கம்மியாக இருக்கணும், டினாமினேட்டர் அதிகமாக இருக்கணும். இப்போ இதில் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது எது அப்படின்னா பத்து பை அஞ்சு. இப்போ ஆன்சர் வந்து பத்து பை அஞ்சு. அடுத்தது ஒன்று பை ஏழின் சமான பின்னம். ஒன்று பை ஏழின் சமான பின்னம். இதில் சிம்பிளிஃபை பண்ணதுக்கப்புறம் ஒன்று பை ஏழு வரணும். ஓகேவா? இதை சிம்பிளிஃபை பண்ண முடியாது, அதே வழி தான் இதையும் பண்ண முடியாது. ஏழு is to நாற்பத்தொம்போது, ஏழு பை நாற்பத்தொம்போது வந்து சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா ஒரு ஏழு ஏழு, ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்பது, ஒன்று பை ஏழு. அப்போ சமான பின்னம் வந்து ஏழு பை நாற்பத்தி ஒம்பது. ஆன்சர் வந்து ஏழு பை நாற்பத்தொம்போது.
இதே மாதிரி ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து கான்செப்டை சொல்லிவிட்டு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின் மட்டும் ஃபுல்லாக வந்து இந்த சீரீஸில் பார்ப்போம். ஓகேவா? இதில் எதுவும் வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நான் கண்டிப்பாக வந்து இந்த தடவை ஃபுல்லாக கான்செப்ட் ரிவிஷன் சீரீஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணுவேன். ஓகேவா? அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.